எங்கள் ஊரில் நிறைய பனைமரம் இருக்கும். அதனால இந்த பனங்கிழங்கு, நொங்கு இதுக்கெல்லாம் பஞ்சமே இருக்காது அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். பனங்கிழங்கு எவ்வளோத்துக்கு கிடைக்குதோ அதே அளவுக்கு தான் இந்த மாங்காவும். எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா மாங்காய் மரம் கண்டிப்பாக இருக்கும். மோஸ்ட்லி நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எல்லார் வீட்லேயும் மாங்காய் மரம் இருக்கும். ஆனால் எங்கள் அம்மா வீட்டில் மாங்காய் மரம் இல்லை. பக்கத்து வீட்டில் உள்ள அக்காட்ட போய் மாங்காய் பறிக்கிறதுக்கு கேட்டிருந்தோம். அப்படி போய் ரெண்டு மூணு பறிச்சுட்டு வந்திருந்தோம். மாங்காவை பறிக்கிறதை விட அந்த மரத்துலேயே அப்படி காய்ச்சி தொங்கும்ல, அதை பார்த்துட்டே இருக்கணும் போல தான் தோணும். மாங்காய் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எனக்குமே மாங்காய் ரொம்ப பிடிக்கும். நான் எயித்து படிக்கும்போது இப்படி தான் ஒரு அஞ்சாறு மாங்காய் நல்லா கட் பண்ணி கட் பண்ணி சாப்பிட்டு அப்புறம் புளிப்பு அதிகமாகி அப்புறம் வாமிட்ல வச்சு அப்புறம் ட்ரிப்ஸ் போடுற நிலைமை தான் வந்தது. அதனாலேயே இந்த மாங்காய் சாப்பிட்டதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டேன். மாங்காயில் மாங்காய் ஊறுகாய், மாங்காய் ஜாம் அப்படின்னு நிறைய ரெசிபி பண்ணுவாங்க. என்னதான் பண்ணாலும் சிம்பிளாக இந்த மாதிரி உப்பு, வத்தல் பொடி இப்படி போட்டு சாப்பிட்டாலே அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். யாருக்கெல்லாம் மாங்காய் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye, take care.